சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 17/11/2025 இன்றைக்கி மதியம் போட்ட பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 விற்பனை பதிவுகள் போட்டிருந்தோங்க. அது இல்லாமல் இன்றைக்கி மாலையில் போடக்கூடிய பதிவில் 2 ஜோடி காளைக்கன்றுகளுங்க, ஒரு பிள்ளை மற்றும் செவலை காளைக்கன்று, ஒரு 2 மயிலை காளைக்கன்றுங்க. அதுபோக இன்னொரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகில் சிறந்த ஒரு மயிலை கிடாரி இருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கும் கால்நடையில் பொறுத்தளவுக்கு மாடுகளாக இருந்தாலும் கன்றுகளாக இருந்தாலும் சின்னதும் பெருசு வித்தியாசம் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக தெரியுங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து ஃபோட்டோவில் பெருசாக இருக்குதுன்னு நினச்சிக்குவோம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோவில் சின்னதாக இருக்குது, நேரில் பார்த்தா பெருசாக இருக்குதுன்னு நினைப்போம். அதனால் கால்நடையில் பொறுத்தளவுக்கு ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறது கண்டிப்பாக வித்தியாசம் தெரியுங்க. வீடியோ பதிவில் முதல் விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகளுங்க. சுழி சுத்தமான காளை கன்றுகள் ரெண்டுமே கைகால் ஊக்கம் இருக்குது. ரெண்டும் ஒரே மாதிரியான நிறக்கால் சுத்தம் இருக்குதுங்க. மற்றபடி திமிழ் கட்டிலேருந்து நீளத்தில் உயரத்தில் ரெண்டுமே தெளிவாக இருக்குங்க. தோல் நைஸு ரெண்டுக்குமே நல்லா தோல் நைஸாக இருக்குது. கால் கருப்பு 4 காலும் முன்னாங்கால் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டு விடாமல் 4 காலும் ஒரே மாதிரி கருப்பாக இருக்கும். நல்ல மயிலக்கன்று, கருமணி மயிலையாக நல்லா தெளிவான மயிலக்காளையாக வேணும்னா ஒரு ஜோடி மயிலை காளைக்கன்றுகளை வாங்க விருப்பம் இருக்கிறவங்க மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கூப்பிடுங்க. கூப்பிட்றதுக்கு முன்னாடி விலை நிலவரத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு கூப்பிடுங்க. என்ன விவரங்கள் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு கூப்பிடுங்க. ரெண்டு கன்றுமே சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழி இருக்காதுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. வெதர்கள் 2 வெதர்கள் ரெண்டுக்கும் தெளிவாக இருக்கும். குழாம்பு 8 குழாம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கருப்பட்டியை சூற்றி எடுத்த மாதிரி தெளிவான குழாம் அச்சு ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்கும். தோல் நைஸு எல்லாமே இருக்குங்க. ரெண்டுமே தவிடு அடத்தையும் நம்ம குடிக்கிறதால நல்ல வாய்க்கடுசு, வைக்கோல் சோளத்தட்டு எதை போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்க்கடுசாக இருக்கக்கூடிய கன்று. ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகள். இந்த கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் காலையில் ஒரு 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாங்க. ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க நல்ல நந்த சிலையாட்ட நல்ல பெருவெட்டில் கைகள் ஊக்கத்துலைங்க, உடம்பு கால் கருப்பு, கொம்பு தலையில், கண்ணாமொழியில், நல்லா வெளிச்சமான முகத்தில், நல்லா பயிர் கொம்புலைங்க, சுழு சுத்தமாக ரொம்ப அமைதியாக சாதுவாக இருக்கக்கூடிய கன்று, மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. எங்கே வேணால் தொட்டு நேவிக்கலாம். ரொம்ப குழந்தையிலேருந்து நல்லா பக்குவமாக வளர்த்தி வச்சிருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்லா வெண்மையான மயிலையாக வரக்கூடிய கன்றுங்க. மயிலை கன்று, கிடாரி கன்று. வயது 11 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நீளத்தில் உயரத்தில் நல்ல குதிரை குட்டியாக இருக்கக்கூடிய உடம்பு பொறப்புங்க. மற்றபடி குணவனத்துலேயே அருமையான நல்ல குணவனமாக இருக்கக்கூடிய கன்று. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழிகள் கிடையாது. நல்லா வாழை இருக்கும். மற்றபடி கை பழக்கத்துக்கு ரொம்ப பாங்கான ஓரசிலான மாடுன்னு சொல்லலாம். இருக்க வேண்டிய சுழி எல்லா சுழியும் தெளிவாக இருக்குது. கண்ணாமொழியும் நல்ல பெருவட்டான கண்ணாமொழிங்க. மூக்கணம் குத்தி இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மை போட்டு வந்த தழும்புகள், அதாவது பழைய தழும்புகள் அப்படிங்கிறது ரெண்டு ஒன்று உடம்புல அங்கே இருக்கும்.
வீடியோவில் உங்களுக்கு பெருசாக தெரியாது, இருந்தாலும் அந்த வீடியோவில் தெரியுதுங்க. நம்ம ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா ரெண்டு ஒன்று அங்கே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோமுங்க. ஏன்னா அம்மை அப்படிங்கிறது ஒரு தடவை வந்துருச்சுன்னா காலத்துக்கு அந்த மாட்டுக்கு எப்பவும் வராதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் வந்து நம்ம அனுபவ ரீதியாக நம்ம தெரிஞ்ச ஒரு உண்மை. மற்றபடி கண்ணு தோல் நைஸு, மேயருக்கு பிடிக்கிறதுக்கு எல்லா சுத்தம் இருக்குதுங்க. ரொம்ப நிறைய அசிங்கமாக பார்க்குறக்கு ஒரு அச்சு உறுதலாகவும் இருக்காது, லேசாக அங்கங்கே இருக்குங்க. அதுவுமே இன்னும் மாடு வந்து பெருசாகி வரும்போது ரொம்ப மறைஞ்சிக்கும். சுழி சுத்தமான கன்று, 12 11 மாதமான மயில கன்று, கிடாரி கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. ரொம்ப சாது, எங்கே வேணாலும் மேயும், எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. தவிடு அடர்த்தீவனம் எல்லாமே தெளிவாக குடிச்சிக்குது. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. மூணாவதாக விற்பனை பதிவில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி பிள்ளை மயிலை மற்றும் பிள்ளை மற்றும் ஒரு செவலக்கன்று காளைக்கன்றுங்க. ரெண்டுக்குமே வயது ஒரு 7 மாதம்ங்க. ரெண்டுக்கும் வயது ஒரு 7 மாதம் ஆச்சு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடம்பு கட்டில் இருக்கும். கண்ணாமூலையில் கொம்பு தலையில் ஒரே மாதிரியாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு சுத்தபத்தம் இருக்குதுங்க. தோல் நைஸ் நல்லாயிருக்கும். செவலக்கண்ணும் தோல் நைஸுங்க. பிள்ளை கண்ணும் வந்து பார்த்திங்கன்னா தோல் நைஸ் நல்லா தோல் நைஸாக இருக்கும். திமிழ் ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை திமிழ் அமைப்பில் இருக்குங்க. ரெண்டுக்குமே சுழி சுத்தம், குறைப்பழுது கழிப்பு சுழிகள் கிடையாதுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கும். வாழை இருக்கும், கையால் ஊக்கம், எலும்பு கணத்தில் ரெண்டுமே ஒன்றை கண்டாப்பில் வந்து சேருங்க. 7 மாதமான ஒரு ஜோடி பிள்ளை மற்றும் செவலை காளை கன்றுகள். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 38,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்திக்கங்க. நீங்கள் எப்போ வந்தாலும் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் வாங்க. இந்த மாதிரி கன்றுங்கள்லாம் வந்து கொண்டு போய் நல்ல முறையாக வளர்த்தணும்னா தரமான காளையில் வந்து சேருங்க. இதெல்லாம் வந்து ஒரு 2 பல் போடும்போது நல்ல ஒரு லட்சணமாக கொம்பு தலையில் சிறப்பாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு எல்லா லட்சணமும் இருக்கக்கூடிய கன்றுகள். நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி சுழியோ குறைப்பழுதுகளோ அதெல்லாம் எதுவும் இல்லாமல் தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க ரெண்டுமே.
அதே மாதிரி நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, விலை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிபே ஃபோன்பே மூலிமா வந்து நீங்கள் அட்வான்ஸ் கண்டிப்பாக கட்டிடணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தவங்களுக்கு மாடு வந்து கொடுத்தாச்சா இருக்குதா அப்படிங்கிறது தெளிவாக நம்ம சொல்ல முடியும். ஒரு சிலர் வந்து அட்வான்ஸ் பண்ணாமல் அவங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் கழித்து பண்ணுறோம், ஒரு 4 மணி நேரம் நைட்டு பண்ணுறோம். இப்போ மதியானம் போட்ட பதிவாக இருந்தால் வந்து நாங்கள் நைட்டு போய் தான் பண்ண முடியுங்கிறாங்க, இல்லை வந்து அடுத்த நாள் காலையில் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வந்து பேச்சில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடுகள் கன்றுகளை வந்து வியாபாரத்தை நிறுத்த முடியாதுங்க. அதனால தான் சொல்கிறது, ரெகுலராக எடுக்கிறவங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி ப்ரொசீஜர் எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு. புதுசாக வாங்குறவங்க ஒரு சிலர் வந்து தெரியறது இல்லாமல் வந்து அப்படி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து மாடு வித்துருச்சுன்னு சொல்கிறோம்னா ஏமாற்றமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக யாருக்கும் மாடு விற்க மாட்டோம், அது உங்களுக்கு தான். 2 நாள் ஒரு நாள் வச்சுருந்து ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் 100% பண்ணி கொடுத்துருவோங்க. நம்ம இடம் 2 இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. 2 இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க நேரில் வந்து தாராளமாக பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். டெய்லியும் விற்பனை பதிவு பாருங்கள். ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவு டெய்லியும் போடுறோம். மதியம் பதிவு கண்டிப்பாக போடுவோங்க. சாயந்தரம் பதிவு வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றுகள் எக்ஸ்ட்ரா இருந்தால் கண்டிப்பாக போடுவோங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா வீடியோக்கள் உடனுக்குடன் வராது. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.